Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கோனை தட்டி விடுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். நேற்றைய நாள்ல ரத்தினபுரி மாவட்டத்தில் ஒரு துயர சம்பவம் சிரிப்பாகம பகுதியில் தான் நடந்திருக்கு. சின்ன வயசு காதல் தொடர்பு, அற்புதமான ரெண்டு நாட்களா காதல் உறவுல இருந்திருக்காங்க. ஆனா சம்பவ தினமான நேற்றைய நாள்ல ரெண்டு பேருக்கும் இடையில ஏதோ ஒரு வாய்த்தர்க்கம் ஏற்பட்டிருக்கு. வாய்த்தர்க்கம் இறுதியில பொல்லால தாக்கப்பட்ட அந்த காதலி உயிரிழப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. இந்த சம்பவம் சிரிப்பாக்கம போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய கெடவல பகுதியில தான் நடந்திருக்குது. இப்போ காதலன் தலைமறைவாகி இருக்காரு. இந்த குற்றத்தை செஞ்சத்தால தலைமறைவாகி இருக்காரா அல்லது இதுக்கப்புறமா பிடிவட்டம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய உண்மையான முகம் தெரிய வந்துரும்ன்றதுக்காக தலைமறைவாகி இருக்காருன்றது தெரிய மாட்டேங்குது. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இருபத்தி மூன்று வயதே ஆன அந்த காதலி தான் பொல்லால தன்னுடைய காதலனால தாக்கப்பட்டு கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. அவங்க தாக்கப்பட்டதுக்கு அப்புறமாக இந்த விஷயம் அறிஞ்ச மக்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, காதலிய கிளிமலை வைத்தியசாலையில அனுமதிச்சிருக்காங்க. மேலதிக சிகிச்சைக்காக அதுக்கப்புறமா ரத்தினபுரி வைத்தியசாலைக்கு மாற்றி இருக்காங்க. ஆனா சிகிச்சை பலன் இல்லாம அந்த காதலி உயிரிழந்திருக்காங்க. குறிப்பிட்ட இளம் பெண்ணோட சடலம் இப்போ ரத்தினபுரி வைத்தியசாலையினுடைய பிரேத அறையில வைக்கப்பட்டிருக்கிறதா போலீசார் சொல்லி இருக்காங்க. பிரேத பரிசோதனை நடக்க இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் பின்னணியில தான் தீவிர விசாரணை நடக்குது. காதலன் தப்பிச்சு போயிருக்காரு, அவர் பிடிபட்டதான் மேலதிக தகவல்கள் தெரிய போகுது அப்படின்னு சொல்லி சிரிப்பாகம போலீசார் சொல்லியிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் சிறு வயது காதல் தொடர்பு நீண்ட நாட்களாக இருந்தாலும் சிறியதொரு வாய்த்தர்க்கம் இறுதியில் கொலை செய்யும் அளவுக்கு மாறி இருப்பதுதான் வேதனைக்குரியது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.